கோவை ஷென்சிகான் மார்ஷியல் மாணவர்கள் டெல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் இன்று வாழ்த்து பெற்றனர். தலைநகர் டெல்லியில் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி என இரு நாட்கள் எட்டாவது நேஷனல் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் தலைப்பில் கராத்தே, சிலம்பம், டேக்வாண்டோ ஆகிய போட்டிகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கோவையைச் சேர்ந்த சென்ஷிகான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியைச் சேர்ந்த மாணவர்கள் சோட்டகான் கராத்தே பயிற்சியாளர்களான விஜயகுமார், ஜஸ்டின் ராஜ், அமல்ராஜ், விஜயகுமார், செல்லப்பாண்டியன், நடராஜ், கதிரவன் ஆகியோர்களிடம் அதற்கான சிறப்பு பயிற்சிகளை பெற்ற மாணவர்களாக ஆதிஷ், புதியன், அஸ்வின், கவியாழினி, நவீன், அபிநந்தன், நிகாஷினி, தேஜாஸ்ரீ ஆகியோர் கலந்து கொண்டு தேசிய அளவிலான போட்டியில் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை பெற்றனர். பதக்கங்களை பெற்ற வீரர் வீராங்கனைகள் இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கராத்தே பயிற்சியாளர் விஜயகுமார் கூறுகையில், கோவையில் கடந்த முப்பது வருடங்களுக்கும் மேலாக நமது தேச முன்னேற்றத்திற்காகவும் வருங்கால இளைஞர்களின் நலனுக்காகவும் சமூக சேவை அடிப்படையில் குறைந்த கட்டணத்தில் ஷென்சிகான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியை நடத்தி வருகின்றதாகவும், இம்மையமானது பாப்பநாயக்கன்பாளையம், கற்பகம் காம்ப்ளெக்ஸ், சின்னையம்பாளையம், டிவிஎஸ் நகர், சங்கோதிப்பாளையம் ஆகிய இடங்களில் பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகின்றதாக கூறினார். பல மாணவர்கள் பயிற்சி பெற்று மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் முழு பங்களிப்பை அளித்து பல்வேறு பதக்கங்களை பெற்றுள்ளனர் என்றும், தற்போது வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அடுத்த முறை சர்வதேச அளவில் போட்டிகளில் கலந்து கொண்டு நமது நாட்டுக்காக விளையாட உள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் சி விஜயகுமாருங்க. நான் வந்து கோயம்புத்தூர் பாப்பநாயக்கன்பாளையம் பழையூர் கிரவுண்டில் கிளாஸ் எடுத்துகிட்டு வர்றேங்க. சென்சிகான் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமி. இது வந்து நாங்கள் தொடர்ந்து ஒன்பது தடவையாக நேஷ்னல் டெல்லியில் நடந்த டால்கட்டோரா ஸ்டேடியத்தில் போட்டிக்கு போயிருந்தோம். எல்லா பேரும் கோல்டு மெடல் வாங்கினாங்க. இது வந்து நாங்கள் வந்து அதிகமாக வந்து ஃபீஸ் வாங்கோ எதுவும் கிடையாதுங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கள், ஏழை குழந்தைகளும் பெரியவங்க எல்லாரும் படிக்கிற மாதிரி நாங்கள் கிரவுண்டில் பண்ணிட்டு இருக்கோங்க. அதுபோக கற்பகம் காம்ப்ளெக்ஸ் தியேட்டரில் நடத்துகிறோம். கரும்பத்தம்பட்டி, சங்குதிப்பாளையம், சின்னையம்பாளையம், கோயம்புத்தூர் காலேஜ், ஸ்கூலு நிறைய பக்கம் நடத்திட்டு வர்றாங்க. தொடர்ந்து நாங்கள் கோல்டு மெடல் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கேரளா, தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் டெல்லி போயிருந்தோம். கராட்டே, சிலம்பம், தேக்கோண்டோ இதில் பிரிவில் நாங்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு கோல்டு மெடல் வாங்கினோம். பதினே பதினாறு கிட்ட சில்வர் வாங்கினோம். ஒரு பதினஞ்சு கிட்ட மெடல், தேர்டு மெடல் வாங்கினோம். அப்படி நாங்கள் நல்லபடி கிளாஸ் நடத்திட்டு வர்றோங்க. இதில் வந்து எங்களுக்கு அதிகமாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஏழை குழந்தைங்க தான் வந்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலு இது நாங்கள் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு இலவசமாக தான் எடுத்துட்டு இருக்கோமே தவிர மற்றவங்ககிட்ட எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு கிடையாதுங்க. இனி மேலும் மேலும் நம்ம கராத்தே ஸ்கூல் நல்லபடியாக நடந்து நல்ல பேரும் புகழ் வாங்கணும்னு தான் என்னுடைய எண்ணம். அதுபோல் நாம் வந்து இல்லை பாப்பநாயக்கன்பாளையத்தில் சந்தானம் கலெக்டர் இருந்த டைமில் தொடர்ந்து அவர் ஏ- அஞ்சு வருஷம் தான் அவருக்கு ஆட்சி. ஆனாலும் ரெண்டு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எங்களுக்கு ஏழு தடவை வந்து பெஸ்ட் கராட்டே அவார்டு கொடுத்தாருங்க. அப்போ அவர் அதே மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்கள் அது ந- வருஷம் வருஷம் நாங்கள் மெடல்களும் ப்ரைஸுகளும் வாங்குறது வழக்கம். எல்லாரும் நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க கோயம்புத்தூர் உள்ள மக்கள் எல்லா பேரும்.
அங்கே என்னென்ன ஸ்டேட்லேருந்து?
அங்கே வந்து ஸ்டேட்ல வந்து எல்லா முப்பத்தஞ்சு ஸ்டேட்ல வந்தாங்க. கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பல பல எல்லா நாட்டிலையும் வந்தாங்க. இதே இது இங்க இப்போ வின் பண்ணவங்க எல்லா பேருக்கும் ஜெய்ப்பூர்ல வந்து வச்சிருக்கிறாங்க, இன்டர்நேஷ்னலுக்கு வச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து போயாச்சுன்னா எங்களுக்கு வந்து ஒலிம்பிக்ஸ்ல சேர்த்துறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
எவ்வளோ ஸ்டூ.